அன்பான மக்களே, வெண்ணிலா மாமா வந்து நிறைய விஷயங்கள் வந்து இதில் வந்து சொல்லியிருக்காருங்க. கிட்டத்தட்ட ஒரு 6-7 நிமிஷம் ஒரு வீடியோ. அதில் வந்து அவ்வளோ விஷயங்கள் அவர் வந்து சொல்லியிருக்காரு. இதுலேருந்து நமக்கு வந்து இவங்க வெண்ணிலாவும் சரி, வெண்ணிலா மாமாவும் சரி, இந்த சீரியலுக்குள்ளே வந்ததுக்கு அப்புறமா வந்து நம்ம என்ன யோசித்தோம், இவங்க ஏன் வந்தாங்க, இவங்களுக்கு நீங்கள் என்ன வேலை இருக்குது, இவங்க மொதல் போக சொல்லுங்கள், இவங்க வந்ததே வேஸ்ட்டு, இவங்க வந்திருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளோ விஷயங்கள் நம்ம வந்து சொல்லியிருப்போம். இவங்க வேண்டவே வேண்டாம், விஜய் காவேரி பிரிச்சுருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு நம்ம நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருப்போம். ஆனால் அவங்க வந்து இந்த சீரியல் முடிச்சுட்டு இவங்க கொடுத்த வேலையை முடிச்சுட்டு கிளம்பும் போது அவ்வளோ எமோஷ்னலாக நம்மளை வந்து டச் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம வெண்ணிலாவும் சரி, அவர் மாமாவும் சரி, நிறைய விஷயங்கள் வந்து அவர் வந்து அந்த வீடியோவில் பேசியிருக்காரு. அதுலேருந்து தான் ஒரு சில விஷயங்கள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் காவேரியை சேர்த்து வச்சுட்டு கிளம்பிட்டாங்க. அது நல்லா ஃபஸ்ட்டு உங்களுக்கு வெண்ணிலாவும் விஜய் காவேரி இவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு டைம் வந்து லைவ் வந்திருப்பாங்க. லைவ் வந்தப்போ பார்த்தீங்க அப்படின்னா அப்போ சொல்லுவாங்க, யாருமே கவலைப்படாதீங்க, என்னை திட்டாதீங்க, நான் வந்து விஜய் காவேரிக்கு நான் இந்த இந்த சீரியல் விட்டு போகிறேன் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்த பண்ணிட்டு தான் நான் போவேன், நீங்கள் வந்து என்னை பாசிட்டிவாக பாருங்கள், நெகட்டிவாக பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லி வைசாலி வந்து அந்த லைவ்ல சொல்லியிருப்பாங்க. அப்போ கூட நான் நினச்சேன், சரி ஏதோ சொல்கிறதுக்காக வேண்டி சொல்கிறாங்க, ஆடியன்ஸை வந்து இது பண்ணுறதுக்காக வேண்டி சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது இப்போதாங்க புரியுது. அவ்வளோ அழகாக வந்து அவங்க ரெண்டு பேருமே வந்து சேர்த்து வச்சுட்டு தான் போயிருக்காங்க. அவங்க வந்து இந்த சீரியலை விட்டு போனது வந்து பாசிட்டிவாக தான் அவங்களுக்கு மாறி இருக்கு அப்படின்னு நான் சொல்வேன். நம்மளோட வெண்ணிலா கேரக்டர் பண்ணாங்களே வைசாலிக்கு, இந்த சீரியல் விட்டு அவங்க போனதுக்கு அப்புறமா வந்து பாசிட்டிவ் ஆயிடுச்சு. அவங்களுக்கு எல்லாமே வந்து நெகட்டிவாக இருந்தது எல்லாமே பாசிட்டிவாக மாறிடுச்சு. அது வந்து எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? ரொம்ப பெரிய விஷயம். அது வந்து சூப்பரான விஷயம் அது நடந்திருக்கு நம்மளோட வெண்ணிலாவுக்கு. அதை நினைக்கும் போது எனக்கு பயங்கர ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.